ஓம் அகத்தீசாய நம. ஹலோ
அண்ணா வணக்கம்ண்ணா. ஓம் அகத்தீசாய நமண்ணா.
வணக்கம் பிரசன்னா.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
ரொம்ப நல்லா இருக்குமா.
ஆனா ஒரு சந்தேகம் உருவாச்சு நேத்து யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருக்க போது.
நேத்து மட்டும் தானப்பா வருது?
அது அடிக்கடி வருதுங்கண்ணா.
சரி சொல்லுப்பா.
ஆனா அந்த மந்த்ராஸ் வீடியோஸ் சிலதெல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எக்கச்சக்கமான மந்த்ராஸ் இருக்கு. கல்வி செல்வத்துக்காக, எதிரி அழிக்கிறதுக்காக, எல்லாத்துக்குமே நிறைய இருக்கு. அதுல எக்கச்சக்கமான மந்திரங்கள் போட்டிருந்தாங்க. இந்த விஷயத்துக்காக இந்த மந்திரம் ஜபிங்க, அந்த விஷயத்துக்காக அந்த மந்திரம் ஜபிங்க, எல்லா விஷயத்துக்காக இந்த மந்திரத்தை ஜபிங்கன்னு போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு சந்தேகம் உருவாச்சு, ஏன் ஒரு மந்திரத்தால எல்லாத்தையும் பெற முடியாதா, அப்படி ஏதாவது இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நிறைய புத்தகங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருந்தபோது இது அம்மா கிட்ட கேட்டா என்னவா இருக்கும், ஏதாவது புது தகவல் சொல்லுவாங்களேன்னு தோணுச்சுன்னா அதான் உங்களுக்கு கால் பண்ணிட்டேன்.
அதான் அந்த ஆதி மூலம் அப்படின்ற வந்து ஒரே மாத்திரை எல்லா நோயும் தீரணும் அப்படின்ட்டு லிஸ்ட் கொடுப்பானே விவேக்கு கிட்ட, அது மாதிரி கதை தானே. அதான் நோவாதான் நம்ம நோம்பு கும்பிட்டுக்கணும், என்ன பண்ணணும்?
அகத்தீசா.
ஒரு குருமார்கள் கிட்ட போனாக்கா ஒவ்வொரு மந்திரம் ஒவ்வொரு கொடுத்து ஸ்டேஜஸ் சொல்லி, நம்மளே இப்ப சோடசின்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு விநாயகரை ஜபிக்கணும், துர்க்கையை பிடிக்கணும், பாலாவை பிடிக்கணும்,
16, 17 வீடியோஸ் போட்டிருக்கு. ஏன்னா
அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம். ஃபைனலா தான் போவோமா? ஏன் ஒன்னுத்தையே பிடிச்சு போக முடியாதா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
ஸ்ட்ரைட்டா டாக்டர் ஆக முடியாதா? ஸ்ட்ரைட்டா இன்ஜினியர் ஆக முடியாதா? எல்கேஜி படிச்சுதான் ஆகணுமா? 1ஆம் கிளாஸ் படிச்சுதான் ஆகணுமா? ஏன் ஏ குரூப்பே தான் எடுக்கணுமா? மேக்ஸ் பயாலஜி தான் எடுக்கணுமா? வெக்கேஷன் படிச்சுட்டு டாக்டர் போக முடியாதா?
இதெல்லாம் கண்டிப்பா யோசிச்சிருக்கிறேன்னா, இந்த திருவிளையாடல் படத்துல வந்து சிவாஜி அம்மா சரஸ்வதி வந்து சம்திங் நாக்கெல்லாம் கொடுத்துருவாங்க, குமரகுருபரர், அருணகிரிநாதர், இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா பிறவிலே ஒண்ணுமே இருப்பாங்க. அப்படிலாம் அவங்களுக்கு அது மாதிரிலாம் மிராக்கிள் நடந்திருக்கு. இந்த கலிகாலத்துல அப்படி நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருப்பேன்.
மிராக்கள் நடக்கல, மிராக்களை நடத்தி வச்சிருக்கிறாங்க அவங்களே.
ஓ சரிங்க சரிங்கண்ணா.
இப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய அதிசயங்கள் இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியல. சத்தியமான ஆட்கள் அப்படின்றத விட அசத்தியமான ஆட்கள் நிறைய பேர் உருவாக்கிட்டாங்க. அதனால அது எங்கெங்கயோ மறைஞ்சு இருக்குது. நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். நிறைய அதிசயம் இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஓ சரிங்கண்ணா.
எளிமையான மருத்துவ சிகிச்சையில சித்தர்கள் வந்து இப்ப கூட வந்து அற்புதங்கள் நிகழ்த்திட்டு தான் இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
கணங்கன்பட்டி சாமி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நான்வெஜ் பிரியாணி பொட்டலத்தை வெஜிடேரியனா மாத்தி கொடுத்துருக்கிறாரு.
அகத்தீசா.
சிறுநீரக கல்ல ஏதோ விபூதி கொடுத்து இந்தா இதை சாப்பிட போடா அப்படின்னு சொல்லும் போது அது கரைஞ்சி வெளியே வந்துடுச்சு. இப்பயும் நடந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து கண்ணுக்கு தென்படலை அப்படின்றதுனால ஞானிகளே இல்ல, அற்புதங்கள் நடக்கல, இது கலியுகமா இருக்குது, கலியுகத்துல எல்லாம் பாவமும் கொடுமையும் தான் தலைவிரிச்சாடன்றதெல்லாம் சும்மா.
சரிங்க சரிங்க.
அந்த காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் தான் வந்து எல்லாமும் எல்லோருக்கும் எளிமையா கிடைக்குது. அந்த காலத்துல குருமார்களை தேடி குருகுலத்துக்கு போனாங்க. இந்த காலத்துல வந்து சீடர்களுடைய வீட்டுக்கு குரு போறாங்க. ஏன்னா காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடுறாங்களே.
அகத்தீசா இன்னும்
நம்மளே பாக்குறோமே, இந்த குருநாதருக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா வீட்டுல வந்து தீட்சை கொடுப்பாரு, ஒரு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு போவாரு, சாப்பிட்டுட்டு போவாரு, டீ குடிச்சிட்டு போவாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து தானே இருக்கிறோம்.
உண்மை உண்மை உண்மை
அந்த காலத்துல வந்து அரசனை தேடி கூட குரு போக மாட்டாங்க. இந்த காலத்துல வந்து சாதாரண பாமரனை தேடி காசு கொடுத்தாக்க குருமார்கள் வீட்டுக்கே போயிட்டு வந்துடுறாங்களே.
உண்மை உண்மை. அப்படிதான் ஆன்லைன்ல கரெக்ட்.
ஆன்லைன்லயே கிடைச்சிது, ஆன்லைன்லயே எல்லாம் மந்திர தீட்சை அது இதுன்னு கொடுத்துடுறாங்க.
ஜூம் மீட்ல கூகுள் மீட்ல போட்டுறாங்க.
சரி, நம்ம கான்செப்டுக்கு வருவோம்.
உண்மை உண்மை.
உன்னுடைய கேள்வி, மந்திரங்கள் நிறைய இருக்குது, விதவிதமா இருக்குது, வித்தியாசமா இருக்குது.
சொல்லுங்க.
ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொன்னு ஜபிக்கணுமா? ஏன் ஒண்ணுத்த ஜபிச்சா எல்லாத்தையும் கிடைக்காதா? இப்ப விநாயகருக்கு ஒரு மந்திரம் நம்ம கிடைச்சிருக்குது, முருகனுக்கு ஒண்ணு இருக்கு, காளி அன்னைக்கு ஒண்ணு இருக்குது, சோடசிக்கு ஒண்ணு இருக்குது, பெண் தெய்வத்திலேயே 1000 வகையா இருக்குது.
ஆ ஆமா.
மகாலட்சுமி தான் ஜபிக்கணுமா செல்வம் வர? அப்போ விநாயகர் என்ன டம்மி பீஸா? விநாயகரை ஜபிச்சா என்ன அப்போ செல்வத்தை கொடுக்க மாட்டாரா? அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
குழந்தை வேணும் அப்படின்னாக்கா ஏன் சஷ்டி விரதமே தான் இருக்கணுமா? முருகனை பிடிச்சாதான் குழந்தை வருமா? நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா முருகனுக்கே குழந்தை இல்ல, 2 பொண்டாட்டி.
அகத்தீசா. அது புனையப்பட்டவைகள்.
அது அது என்னத்த சொல்றது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. புராணமும் பாதுகாப்பு தானே சொல்லுது. ஞானத்துல வேற, முருகப்பெருமான் சன்னியாசி பிரம்மச்சாரி அது வேற.
ஆ சரி.
ஆனா புராணங்கள் சொல்லப்பட்டதுல பார்த்தோம்னா முருகனுக்கே வந்து குழந்தை இல்ல, 2 பொண்டாட்டி கட்டி, அவரு எப்படி குழந்தைய கொடுத்துட முடியும்? அருளாளர்களுக்கோ இல்லாட்டி பாமர மக்களுக்கோ நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னாக்கா அது சூட்சுமத்தை உணர்ந்து செயல்படுத்திக்கிட்டாதான் நமக்கு அது கிடைக்கும். ஒருத்தர் குழந்தை இல்லைன்னாக்கா முதல்ல ஆணிடம் பிரச்சனையா, பெண்ணிடம் பிரச்சனையா, ரெண்டு பேர்கிட்டையும் பிரச்சனையா, இல்ல கிரக ரீதியா பிரச்சனையா, முன்னோர்கள் சாப்புமா, குலதெய்வத்தின் குற்றமா, இவ்வளவு நுணுக்கத்தை ஆய்வு செய்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனையே இல்லைன்னு டாக்டர் சர்டிபிகேட் தருவான். ஆனா குழந்தையே தங்காது. இல்லாட்டி நடுவுல கத்திரிக்காய் ஊசி ஏதாவது பிரச்சனை பண்ணிச்சா,
முள்ளங்கி டோஸ்.
முள்ளங்கி தோசை எதுனா பிரச்சனை பண்ணிச்சா அப்படின்றதெல்லாம் சிலதை நம்ம சிந்திக்கணும், ஆய்வு செய்யணும். இல்லாட்டி நான்வெஜ் பிராய்லர் கோழி சாப்பிட்டதுனால வந்த குற்றமா, இல்லாட்டி இப்பதான் விதையே இல்லாத நிறைய காய்கறிகள் வருது, பழங்கள் வருது, மலட்டு விதைகளை சாப்பிட்டதுனால நம்மளும் மலடாயிடுறோமா,
சீட்லெஸ்.
சீட்லெஸ், இல்லாட்டி அந்த கெமிக்கல் ரசாயனம் கலந்த சில திரவ நிலைகளை உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனாலேயோ குளிர்பானங்களை எடுத்துக்கிறதுனாலேயோ குற்றம் வருதா, என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியல இல்லையா? அப்ப மந்திரங்கள்லயும் வகை வகையா இருக்குது, விதவிதமா இருக்குது. எதை பிடிக்கணும்? எனக்கு இஷ்ட தெய்வம் விநாயகர் தான்பா அப்படின்னாக்கா நீ போய் அம்பாள் மந்திரத்தை ஜெபி, நீ போய் இந்த சித்தரை வணங்கு அப்படின்னாக்கா அவனை வந்து ஒரு டிவியேஷன், சரி அவனும் போய் அம்பாள்கிட்ட ஜெபிக்கிறான், அவன் கேட்டது கிடைச்சிது, அப்ப விநாயகரை தூக்கி போட்டு போயிடலாமா? கையால் ஆகாத நீ எல்லாம் எதுக்கியா உன்னை 10 வருஷம் கும்பிட்டு இருந்தேன், அம்பால பாரியா ஒரு மாசம் நாயா ஜெபிச்சேன், 48 நாள் ஜெபிச்சேன், அம்பாள் எல்லாத்தையும் எனக்கு குத்துட்டா, நீ போயா தூரம் போய் வெயிட் பண்ணியா, எனக்கு அம்பாலே போதும் அப்படின்னு தூக்கி கடாசிட்டு போயிடலாமா?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
மக்கள் கிட்ட புரிதல் இல்ல. பிரபஞ்சம் ஒண்ணுதான், இறைன்னு ஒண்ணு இருக்குது, இறைநிலைன்னு ஒண்ணு இருக்குது, இயக்க சக்தின்னு ஒண்ணு இருக்குது, சிவம்னு ஒரு இருக்குது, சக்தின்னு ஒண்ணு இருக்குது, இறைநிலைன்னு ஒண்ணு இருக்குது. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், இது மூன்று தான். ஒளி, ஒளி, வெளி, வெளிச்சமாகவும் சத்தமாகவும் வெற்றிடமாகவும் இருக்கக்கூடிய முப்பெரும் சக்தி தான் இந்த பிரபஞ்சத்துல இறை நிலையாகவும் இறை துகளாகவும் பரம அணுவாகவும் அணுக்களாகவும் பஞ்சபூதங்களாகவும் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவாகவும் வந்திருக்குன்னு நம்ம அந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தை வேதாத்ரி மகரிஷி சொன்னதை போல நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டாதான் முதல்ல மந்திரமே சித்தி ஆகும். சார் நான் மந்திர தீட்சை வாங்கிட்டேன் சார், டெய்லி ஜெபிக்கிறேன் சார், ஆனா எனக்கு எந்த சேஞ்சஸும் வரல சார் அப்படின்னாக்கா இந்த சத்தியத்தை உணராதவனுக்கு சித்தி ஆகாது. மந்திரம்னா என்ன, அந்த மந்திரத்தை எப்படி ஜெபிக்கணும்ன்ற சூட்சுமம் தெரிஞ்சவனாலதான் அதுல சக்சஸே பண்ண முடியும்.
புரியுது புரியுது.
எந்த மந்திரத்திற்கும் ஆதி அப்படின்னாக்கா எந்த மந்திரமும் மொட்டையா ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி ஆரம்பிக்கிறத பார்த்திருப்பீங்களா நீங்க?
இல்ல, எதுவுமே கிடையாது.
எந்த மந்திரத்தை பேஸ் பண்ணி எதை ஆதியா போட்டுட்டு ஒரு மந்திரத்தை பின்னாடி சொல்லுவாங்க?
பிரணவ மந்திரம்.
பிரணவ மந்திரம் ஓம். ஏன் அதை சொல்லணும்? அப்ப விநாயகரா இருந்தாலும் காளியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சோடசியா இருந்தாலும் ஏன் அதை தொடுறாங்க? அப்ப ஓம்ன்ற அந்த ஒரு மந்திரம் போதும் இல்லையா? உன் இஷ்ட காரிய சித்திக்காக உன்னுடைய உடல் உயிர் மனம் சார்ந்த நிலையில, உன்னுடைய பிறவி தன்மையினுடைய தன்மையில, உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய பரம்பரை வழியில, அந்த உடலுக்கு குலதெய்வத்தினுடைய வழியில என்னென்ன நிலைகள் பாவ புண்ணிய நிலைகள் வந்து நிக்குதோ, அதை சார்ந்த சிந்தனை நிலைகள் இருக்குதோ, இந்த பிறவியில நீ எந்த தோற்றத்தை, எந்த அருளை, எந்த நிலைத்தன்மையை, எந்த இயக்க சக்தியை விரும்புறையோ அந்த மந்திரம் உனக்கு வேலை செய்யும். ஆனா நீ விரும்பி ஏத்துக்கிட்ட அந்த மந்திரமும் வேலை செய்வதற்கு முன்னாடி ஓம் தேவை. அந்த ஓம் அப்படின்ற அந்த வார்த்தையை எப்படி ஜபிக்கணும், அதனுடைய பகுப்பாய்வு தன்மை என்னன்னு பிரம்மனுக்கே தெரியாததுனால்தான் முருகப்பெருமான் பொட்டு வச்சாருன்றாங்க. அப்ப நமக்கு எங்க தெரியும்? அப்ப தெரிஞ்சுக்கணும். அதை தெரியறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பிரம்மன் வந்து சொல்ல முடியாத ஜெயில அடைபட்டு கிடந்தாரு முருகப்பெருமான் கிட்ட. நம்ம போய் முருகப்பெருமான் கிட்ட கேட்கணும், பிரணவ மந்திரத்தினுடைய சூட்சுமத்தை எனக்கு சொல்லித்தாங்க. குருநாதர்கள் கிட்ட கேட்கணும், அகத்தீசா பிரணவத்தின் தன்மையை எனக்கு புரிய வச்சு காட்டுங்க, மெய்ப்பொருளினுடைய தன்மை எனக்கு புரிய வச்சு காட்டுங்க, அகர உகர மகரம்னா என்ன, விந்துநாத சக்தினா என்ன, எல்லாத்தையும் கேட்கணும்.
அந்த மந்திரத்தை எப்படி ஜபிக்கணும்ன்றது ஒண்ணு இருக்குது. இப்போ ஒரு வீட்டுல இருந்து சிரிப்பு சத்தம் வருது, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து ஐயோ பக்கத்து வீட்டுல ஏதோ பிரச்சனையாட்டங்குது ஓடி போய் காப்பாத்தலாம் அப்படின்னு வருவாங்களா? இல்ல என்ன நினைப்பாங்க?
ஏதோ மகிழ்ச்சியா சிரிச்சிட்டு இருக்காங்க,
ஏதோ மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்லப்பா சந்தோஷமா இருக்கான், நேற்று சண்டை போட்டு இருந்தாங்க, நீ நல்லா இருக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு ஒரு சத்தம் வருது, என்ன பண்ணுவாங்க? பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் ஓடுவாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப மந்திரத்தையும் எந்த ப்ரொனவுன்சியேஷனோட என்ன ஒரு உணர்வு நிலையோட உணர்ச்சி நிலையோட நம்ம ஜபிக்கிறோமோ அந்த பலனை அது தரும். ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரங்களையும் இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பலம் பொறுத்து உச்சரிப்பு நிலை எதுக்கு இருக்குன்னா பிரணவ மந்திரத்துக்கு இருக்கு.
புரியுது.
ஆனா தெய்வத்தின் மந்திரம் எதுக்கு கொடுக்குறோம்னாக்கா அது ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தை தான் இயக்கும். அந்த பிறவில அவன் நோக்கம் எதுக்காக பிறந்திருக்கிறானோ அந்த இஷ்ட பூர்த்தியை நான் அடைவதற்கு அந்த பர்டிகுலர் சக்கரத்தை மட்டும் நான் பலமாக இயக்கினால், ஓம் என்ற மந்திரம் எல்லா சக்கரத்தையும் இயக்கும், எல்லா சமநிலையும் கொடுக்கும். ஆனால் ஒரு பர்டிகுலர் சக்கரத்தை நான் வேகமா இயக்கணும், விரைவா இயக்கணும், அந்த சக்கரத்தினால வருகின்ற பலாபலன்களை நான் அடையணும்னா நம்மளே போட்டிருக்கோம் சக்கரங்களினுடைய செயல்பாடு. ஒவ்வொரு சக்கரத்தையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணா வேதாத்ரி மகரிஷி வழியில என்ன என்ன பலாபலன்கள் கிடைக்கும் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதை போய் பார்த்தா புரிஞ்சுப்பாங்க. மூலாதாரம்னா என்ன, சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், ஆகினை, துரியம் ஆச்சரமும் போட்டிருக்கோம்.
ஆமா, 51 அட்சரங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஆகினை சக்கரத்தினால என்ன பலன் ஆக்டிவேட் பண்ணா, சுவாதிஷ்டானத்துக்கு என்ன பலன், விசுக்திக்கு என்ன, எல்லாத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த விசுக்தி சக்தி தீட்சை நான் ஒரு மந்திரம் போட்டிருக்கேன்னாக்கா ஞானசக்தி ஊடகத்துல ஓம் ஹ்ரீம் நமன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஹ்ரீம்ன்ற இக் ரீ இம் அப்படின்றத எப்படி பிரிச்சு நம்ம சொல்லணும், நம எப்படி சொல்லணும், ஓம்ன்றதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் நம்ம நுணுக்கமா சொல்லியிருக்கோம். அப்போ ஓமுன்னும் போது எல்லா சக்கரமும் ஆக்டிவேட் ஆகுது. ஹ்ரீம் அப்படின்றத பிரிச்சு நம்ம சொல்லும் போது எந்த எந்த சக்கரங்கள் மட்டும் மிக விரைவாக வலிமையாக வேகமாக ஆக்டிவேட் ஆகுதுன்னு இருக்குது இல்லையா? அப்ப அந்த மந்திரத்தை ஜபிக்கின்ற பொழுது அந்த சக்கரத்தினுடைய பலன்கள் அதிகமாக நம்ம பெறுகின்ற சூழல் உருவாகி நிற்கும்.
புரியுது புரியுதுங்க.
எல்லாத்துக்கும் காமனானது அப்படின்னாக்கா ஐந்தெழுத்து மந்திரம் தான், நமச்சிவாய மந்திரம் தான். அதையே வந்து 51 அட்சரங்களா மாத்தி ஜபிக்கக்கூடிய சிதம்பர சக்கரம், வேற சில சூட்சும நிலைகள், அமுத பஞ்சாட்சரம், இது தன்னுடைய வேலைகளை செய்யும். என்றுமே வந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை கடந்த மற்ற நிலைகள் மாயா சக்தியாக இருந்து செயல்படுகின்ற நிலையை தான் தரும். சித்தர்கள் கொடுத்த சில சூட்சும நிலைகள்லாம் வந்து அஷ்டமா சித்து, அஷ்ட கர்ம நிலைகள், சித்தாடும் வேலைகள், இதையெல்லாம் தர்றதுக்கு தேவதை இருக்குது. அந்த தேவதையை வசியப்படுத்துறதுக்குன்னு சில மந்திரம் இருக்குது.
அது ரொம்ப எளிமையானது. நாம தனித்து சித்தி அடைவதை விட ஒரு தேவதை வசியம் பண்ணிட்டா அந்த சக்கரத்துல அது வந்து உட்காந்துக்கிட்டு இல்லாத வேலைகள் எல்லாம் செய்து வித்த காட்ட போகுது. அதுக்கு சில மந்திரங்கள் இருக்கு. அப்ப நமக்கு எல்லாமும் ஒரே மந்திரத்தில் வேணும்னா பிரம்ம சொரூபமாக இருக்கின்ற பிரணவ மந்திரத்தை ஜபம் செய்வதுதான் மிக உயர்ந்தது. அது ஒன்னே போதும், எல்லாத்தையும் அருளும். ஆனா எனக்கு பர்டிகுலரா இது மட்டும் பலமா வேலை செய்யணும், வரவங்க கிட்ட நான் மேஜிக் பண்ணின்னு இருக்கணும். Without any logic there is no magic. ஒரு Logic இல்லாத மேஜிக்கும் வேலை செய்யாது.
Okay okay.
அப்ப அந்த மேஜிக்கை காமிக்கிறதுக்கு ஒரு லாஜிக்கை பயன்படுத்துறதுக்கு தான் விதவிதமான மந்திரம், வித்தியாசமான மந்திரம். செல்வத்துக்கு ஒருத்தனுக்கு ஆசை வரணும் அப்படின்னாக்கா அப்ப எந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆனா அவன் பொருள் பற்றோட இருப்பான், அதற்குண்டான காரியத்தில் அவன் செயல்படுவான்றதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதுதான் மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரம்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்ப நீ அதையே ஜபம் பண்ண பண்ண அதிர்வுகள் அந்த சக்கரத்துல வர வர செல்வ மேன்மைக்காகவும் செல்வ விருத்திக்காகவும் செல்வ நிலைக்காகவும் பூர்த்தி செய்வதற்குண்டான இயற்கை சூழல்கள் நம்மை சுற்றி உருவாக்குவதற்கு அந்த மந்திரம் வேலை செய்யுது. சரி சார், எல்லா சக்கரமும் சமநிலையில இருந்து நம்ம சீரான வாழ்வு நெறிமுறையில போனோம்னாக்கா பிரணவ மந்திரமே போதும், வேற எதுவுமே தேவையே இல்லை. சோடசியும் தேவையில்லை, அமுத பஞ்சாட்சரமும் தேவையில்லை, வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஓம் என்ற ஒற்றை சொல், அதை எப்படி ஜபிக்கணும்ன்ற அந்த சத்தியம் நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா வேற எதுவுமே தேவையில்லை. வேற எதையுமே நம்ம தொடவும் தேவையில்லை, போகவும் தேவையில்லை. அது விநாயகர் போக தேவையில்லை, காளியும் போக தேவையில்லை, முருகன் போக தேவையில்லை, சோடசி தேவையில்லை, தசமகா வித்தைகள் போக தேவையில்லை, காப்பு மந்திரம் போக தேவையில்லை, மத்த எதுக்குமே போக தேவையில்லை. நம்ம புரிதல் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யும். நம்பிக்கை இல்லாத தன்மையில மற்றதின் மேல் மனம் போகும்போது எனக்கு விநாயகர் தான் சார் பிடிக்கும், மத்த தெய்வம் பிடிக்காதுன்றவங்க கணபதி மந்திரத்தோட நிறுத்திக்கணும். ஆனால் கணபதியை ஜபிச்சா நீங்க இது மட்டும் தான் கிடைக்கின்றீங்களே, லட்சுமியை ஜபிச்சால் நீங்க செல்வம் மட்டும்தான் வரும்னு சொல்றீங்களே அப்படின்னாக்கா, ஆனால் அந்த மந்திரத்துக்கு முன்னாடி பிரணவ மந்திரம் ஓம்னு போட்டுட்டு அந்த ஓம் என்ற அந்த ஒற்றை சொல்லை நீ சரியான முறையில சித்தர்கள் மார்க்கத்துல பயிற்சி முயற்சி எடுத்து அதை சரியா நீ ஜபிச்சிட்டீங்கன்னா எல்லாம் கிடைச்சிடும். விநாயகர் மந்திரத்தோட அதை சேர்த்து சொல்லும் போது அதை நீ ஒழுங்கா கவனத்தை வைக்காத. கணபதி இதை மட்டும் கம் கம் கம்முன்னு கம்முன்னு தான் இருக்கும். அது ஓம வச்சு எப்படி கம்ம ஆக்டிவேட் பண்ணணும்ட்டு நீ அங்க பயன்படுத்தணும். அதை கங்கு நங்கு மங்கு என்னன்னா இருக்கட்டும், ஓமை வைத்து அதுக்கு எப்படி உயிர் தரன்றதை பொறுத்து தான் உன்னுடைய தன்மை இருக்கு, எப்படி உச்சரிக்கணும்னு இருக்கு. இசை அப்படின்றது வந்து இரைச்சலாகவும் இருக்கலாம், மெல்லிசையாகவும் இருக்கலாம்.
இறைச்சல் ஒருத்தனுக்கு பிடிக்கும், மெல்லிசை ஒருத்தனுக்கு பிடிக்கும், விரைவு பாட்டு ஒருத்தனுக்கு பிடிக்கும், மிதமான பாட்டு ஒருத்தனுக்கு பிடிக்கும். ஒருத்தனுக்கே வந்து தன்னுடைய சூழலை பொறுத்து, மனோபாவத்தை பொறுத்து ஒரு சில நேரத்துல இரைச்சல் சத்தமோ ஒரு சில நேரத்துல அமைதியானதும் பிடிக்கும். மாறுபட்ட ஒரு எல்லாருக்கும் சோக பாட்டே கேட்டுன்னு இருக்க மாட்டான், சந்தோஷமான பாட்டே கேட்டுக்க மாட்டான், குத்துப்பாட்டே கேட்டுக்க மாட்டான். ஒவ்வொருத்தனுடைய சூழல், மனோபாவம், அவன் அப்ப இருக்கிற மனநிலை, இதை பொறுத்து ஒவ்வொரு நிலைக்கு தகுந்தாற் போல அவனுக்கு எண்ணங்கள் மாறும். அப்போ ஒன்றை வைத்தே நம்ம சாதிக்கணும் அப்படின்னாக்கா எந்த தெய்வத்தின் மந்திரத்தை வேண்டுமானாலும் நீ ஜெபம் பண்ணு, அது அதற்குண்டான சக்தியை கொடுக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒண்ணு உட்காந்துக்குது இல்ல, ஓம் அப்படின்ற அந்த பிரணவ மந்திரம், அதை எப்படி ஜெபிக்கணும்ன்றத அந்த சுத்த சக்தியில இருந்து புரிஞ்சுக்கிட்டு குருமார்கள் வழியில தீட்சை பெற்றுட்டு ஒழுங்கா ஜெபிச்சால் மட்டும் அந்த ஒரே மந்திரத்தில் எல்லாமும் கிடைக்கும். கல்வி வேணுமா, செல்வம் வேணுமா, கார் வேணுமா, பங்களா வேணுமா, நல்ல மனைவி வேணுமா, குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல பிரகாசமா இருக்கணுமா, கடன் இல்லாத வாழ்வு, நோய் இல்லாத வாழ்வு, பொருள் காணாத போனா திரும்பி வரணுமா, இழந்த பொருளை மீட்டெடுக்கணுமா, சண்டை சச்சரவு இல்லாத இருக்குமா, எதிரிகள் தொல்லை இல்லாத இருக்குமா, நோய் இல்லாத வாழ்வு வாழணுமா, ஒரே மந்திரம் போதும். கணபதி போதுமா சார்? போதும். மகாலட்சுமி போதுமா சார்? போதும். ஆனா அந்த அட்சரங்களுக்கு முன்னாடி, பீஜ மந்திரத்திற்கு முன்னாடி அந்த பிரம்ம மந்திரத்தை, பிரணவ மந்திரத்தை நீ எப்படி ஆக்டிவேட் பண்றன்றத பொறுத்துதான் ஒரு மந்திரம் போதுமா இல்ல 9000 மந்திரம் போதுமான்ட்டு நீ தீர்மானம் பண்ணிக்கிறது. அது குரு தீர்மானம் பண்றதை கூட கிடையாது, நீ தீர்மானம் பண்றது.
புரியுது புரியுது.
அப்போ ஒரு மந்திரம் அப்படின்னாக்கா அது ஓம் என்ற அந்த ஒற்றை மந்திரமே போதும். நாம இன்னும் சில சூட்சுமத்துல நாம சிவய சிவய நம எனம சிவ மசிவயன வய நமசின்னு சொல்லும் போது அடி அங்கங்க கொடுக்குறோம். நாம சிவய அப்படின்னும் போது ஆர்டரா போகுது. அதிர்வுகள் வந்து சமட்டி எடுத்துக்கிட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, துரியன்ட்டு அடிக்குது நம சிவயன்னு சொல்லும் போது. ஆனா சிவய நம அப்படின்னும் போதோ மசிவயனன்னு சொல்லும் போதோ எங்க மா சொல்லும் போது சி சொல்லும் போது வேற வேற இடத்துல சமட்டி எடுத்துட்டு போய் அடிக்கிற, வேற வேற சக்கரத்துல அடிக்கிற, இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அடிக்கும் போது அது தறிகெட்டு போய் என்ன ஆடா இவன் விடவே மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இயக்கத்தன்மை சீர்படுத்துறதுக்காக சித்தர்கள் வகுத்து கொடுத்த வழிமுறை இது. அவ்வளவுதான் இது. அப்ப வந்து பல மந்திரங்கள் இருக்குது. அந்த பல மந்திரத்துல ஒரு மந்திரம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு மந்திரத்தை வச்சே நான் எல்லாம் சாதிக்க முடியுமானா சாதிக்க முடியும். ஓம் என்ற ஒற்றை மந்திரத்தை இயக்கக்கூடிய சூட்சும அறிவு நமக்கு தெரிந்து கொண்டால், இப்ப நம்ம வந்து அகத்தீசாய நம அப்படின்னு நம்ம சொல்றது இல்ல, ஓம் அகத்தீசாய நம அப்படின்ட்டு தான் நம்ம சொல்றோம், உச்சரிக்கிறோம். குருமகான் தீட்சை அகத்தீசாய நம அப்படின்றதுனால எல்லாமே வந்துருமா அப்படின்னாக்கா, அங்க ஓம்ன்றத உட்கார்ந்து இருக்கிறதுனால மகா அகத்தியர்னு யார் ஒன்னா பேரை வச்சிருந்ததுனால அகத்தியர் ஆயிட முடியுமா? அவன்
இல்ல.
பிரசன்னா அப்படின்னு பேரை வச்சுட்டாவே இப்ப பேசிட்டு இருக்க பிரசன்னா மாதிரி அழகாகவோ அறிவாகவோ பலமாகவோ ஆற்றல் பொருந்திய ஒரு ஆளுமையாக உருவாகிட முடியுமா?
அகத்தீசா.
முடியாது பாரு. அது மாதிரிதான் வந்து ஓம் என்ற அந்த சக்தியும் ஆதாரமும் அதனுடைய தொடர்பும் இல்லாமல் மற்றது செயலுக்கு வராது. ஏன்னா அதுதான் வந்து ஒளி ஒளி வெளியிலிருந்து வந்த சூட்சும சக்தியால இயக்கக்கூடிய மற்ற நிலைகளை நான் செயல்படுத்த விரும்புறேன்ற கோரிக்கை வச்சு பிரபஞ்சத்துல நம்ம இயக்கக்கூடிய ஆதார நிலை. அப்ப அந்த ஒற்றை சொல் ஓம் என்பதுதான் பலம் பொருந்தியது. அதை முறையோடு எப்படி ஜெபிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட நம்ம இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் சேர்த்து பலன் ஒரே மந்திரத்தில் எல்லாமும் கிடைக்கும். இது சர்வ சத்தியம்.
புரிஞ்சது, புரிஞ்சதுங்கண்ணா.
வேற
புரிஞ்சதுண்ணா.
வறுமை டவுட் வேற எதுனா?
இல்ல, வேற எதுவும் வரலைங்கண்ணா.
சந்தோஷம், நன்றி. இதே GNANA SAKTHI TV யில போட்டுடலாம்பா, நல்ல பதிவா இருக்குது.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.